இது புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் உட்கோட்டத்துக்கு உட்பட்ட நார்த்தமலை கோயிலுக்கு அருகில் உள்ள மலைமாதா கோயில் பக்கத்தில் இந்த சேலத்திலேருந்து காரைக்குடி போயிருக்காங்க அந்த பயிற்சி விமானம். அது பாம்பேயை சேர்ந்த சஞ்சய் பாண்டேங்க சொந்தமான தனியார் விமானம். அது காரைக்குடி சேலத்துலேருந்து காரைக்குடி போயிட்டு அவங்க திரும்ப திருச்சி போகிறதாண்டி வந்திருக்காங்க. அப்போ இப்போ இன்ஜினில் ப்ரொப்பல்லரில் ஒரு ரெக்கை டேமேஜ் ஆனதுனால அங்கே முப்பது கிலோமீட்டருக்கு தான் அங்கே போய் லேண்ட் பண்ண முடியாததுனால சாதுரியமாக இந்த ஹைவேஸ்லேயே அவங்க லேண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டு பேருக்கும் பைலட்டுக்கும் அவர் பயிற்சி கொடுக்குறதுக்கும் எந்த காயமும் இல்லாமல் சிறு காயமும் இல்லாமல் ஃப்ளைட் வந்து நல்ல முறையில் லேண்ட் பண்ணியிருக்காங்க. வேறு டிராஃபிக் தான் இருக்குது. வேறு இப்போ ஏர்போர்ட் அத்தாரிட்டி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, விபத்துக்கான காரணம் ப்ரொப்பல்லர் எங்க ஏதோ மலை மோட்டில் ஏதோ மோதுனதான்
இல்ல, எங்க இருந்து இங்க வந்த விமானம் என்ன என்ன நினைச்சிட்டு
அது மோதினதால த பொய்யான தகவல், அப்படிலாம் எதுவும் இல்லை.
சார்.
அவங்க அப்படி சொல்லலை.
எப்படி உடஞ்சுது?
அது இன்ஜின் ஹீட் ஆகி ஏதோ உடஞ்சிருக்கு.
அது
ரன்னிங்கில் வர்றப்பே அது ரன்னிங்கில் வர்றப்பே வந்து ரெக்க டேமேஜ் ஆனதுனா
அந்த விழுந்த பாகத்தை எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், எடுத்து வந்து அவங்க எடுத்து போயிட்டாங்களான்னு தெரியல, தேடி எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதை இப்போ ஏர்போர்ட் அத்தாரிட்டி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
இது எங்க இருந்து வந்ததா? காரைக்குடி போயிட்டு மறுபடியும் சேலம் போகணும்னு சொல்றாங்க. எங்க இருந்து இங்க வந்து
திரும்ப திருச்சி போய் லேண்ட் பண்ணலான்னு வந்திருக்காங்க. அங்கே தூரமாக இருக்கிறதுனால அது பற்றியும் அவங்க போக முடியாங்கிறதால.
இல்ல, அந்த கோளாறு ஏற்பட்டு தெரிஞ்சவொடனே திருச்சி போய் லேண்ட் பண்ணலாம்னு இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை திருச்சி போயிறதுக்கு வந்திருக்காங்க. காரைக்குடிலேருந்து திருச்சி போகிறதுக்குள்ள இந்த கோளாறுங்கிறது இந்த இயந்திர கோளாறு ஏற்பட்டதுனால அது இமீடியட்டாக
மற்றபடி ஃபியூல்லாம் இருந்ததா சார்? அதில் ஃபியூல் எல்லாம் ஃபியூல்லாம் பிரச்சனை இல்லை.
இருக்குது, ஃபியூல்லாம் இருக்குது. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
இப்ப ஃபியூல் கசிவு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தீயணைப்பு துறைலாம்
அது இருக்குது. அதனால தீயணைப்புத்துறை ஆம்புலன்ஸ்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் பேரிகார்டு போட்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம்.
கசிவு இருக்குதானா அப்ப இங்க?
லேசாக ட்ராப்ஸ் இருந்துச்சு, வேறு ஒன்றும் பெரிய தெரியல எதுவும்.
சார், சேலத்துல போகும்போது இந்த ரூட்டில் தான் போச்சா எப்படி சார்?
அது தெரியல எப்படி போனதுன்னு தெரியல.
இல்ல இல்ல இது என்ன சொல்றாங்க? சேலத்து எங்க போய் இப்ப வந்து எங்க இல்ல இல்ல இங்க இருந்து எங்க போய் நிறுத்த நிறுத்த இறக்க எதனால திருச்சி லேண்ட் பண்றதுக்காக வராங்கன்னு கேக்குறேன்.
திருச்சி லேண்ட் பண்ணுறதாண்டி வர்றாங்க அவங்க. பயிற்சி விமானம் குறிப்பிட்ட தூரம் போயிட்டு அவங்க அங்கே
இல்ல, அந்த விமானத்துறை அதிகாரி வந்து நேரடியா மறுபடியும் சேலத்துல இருந்து காரைக்குடி வழியா போய் மறுபடியும் மறுபடியும் சேலம் தான் போயிட்டு இருந்ததுன்னு சொல்லியிருந்தாரு.
அப்படி என்னட்ட கேட்கறப்ப சொன்னாங்க. இப்போ ஏர்போர்ட் அத்தாரிட்டி வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இது வந்து இப்போ ஃப்ளை இது ஃப்ளைட் எப்போ எடுக்கிற எடுக்கிறாங்க சார்? எடுக்கிறது என்ன இன்வெஸ்டிகேஷன்?
ஈவினிங்குள்ளே இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ இப்போ மும்பையிலேருந்தா வரணுமா இல்லை லோக்கல்லேருந்து யாரும் வராங்களா?
ஆமாம், இல்லை இப்போ இங்கே திருச்சிலேருந்து வர சொல்லியிருக்காங்க, வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. வல்லுநர் குழு வந்து பார்த்துக்கணும்.
இல்ல, இப்ப சாலை ஓரமா நிக்குது, இங்க பொதுமக்களும் குறைங்க. என்னென்ன மாதிரியான நீங்க பாதுகாப்பு பண்ணிருக்கீங்க?
இப்போ நாங்கள் வந்து போலீஸு இப்போ போதுமான காவலர்களும் பேரிகார்டு போட்டு எங்கள் எங்கள் மாவட்ட உத்தரவுப்படி இப்போ பேரிகார்டு போட்டு போலீஸ் பார்த்துருக்கோம். இப்போ ஈவினிங் வரைக்கும் நாங்கள் எங்கள் கிட்ட இருந்து எந்த அசம்பாவிதம் இல்லாமல் பார்த்துப்போம். போக்குவரத்து இடையூறு இல்லாமல் பார்த்துப்போம்.
போக்குவரத்தும் சரி.
இது எத்தனை மணிக்கு நடந்த சம்பவம் சார்? இது இந்த ஆக்சிடென்ட் எத்தனை மணிக்கு நடந்தது?
ஆக்சிடென்ட் இல்லை, சுமார் twelve thirty to one ஓ கிளாக்கில் நடந்த சம்பவம்.